கலையும் உடனுற நின்றது கண்டு நினைக்கிலர் நீசர்கள் கன்றிய காலன் கருக்குழி வைத்த பின் சென்றதில் வீழ்வர் திகைப்பொழியாரே. எய்திய நாளில் இளமை கழியாமை எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின் எய்திய நாளில் எரிவதறியாமல் எய்திய நாளில் இறந்து கண்டேனே.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் பதிமூணாவது அத்தியாயம் நவாக்கரிகள் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஆறு என்று நாம் சிந்திக்க உள்ளோம். இன்றைய மந்திரத்தில் சக்கரத்தை நல்ல ஒரு மரப்பட்டலை இருங்க, அந்த எண்பத்தோரு அறைகளில் முன்னாடி சொன்ன மாதிரி பீஜங்களை அடைத்த பின் ஓமம் நெய் முதலியவற்றால் வளர்த்து பொங்கல் படைத்து அதன் மூலமாக ஆன்ம பூஜை செய்யுமாறு வலியுறுத்துவதாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. ஒரு நிமிஷம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. இன்றைக்கான மந்திரம் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு. ஒரு நிமிஷம். ஏய்ந்த மரவுரி தன்னில் ஏய்ந்த மரவுரி தன்னில் எழுதிய வாய்ந்த இப்பெண் எண்பத்தொன்றில் நிறைத்த பின் காய்ந்த அவி நெய்யுள் கலந்த உடன் ஓமமும் ஆந்தளத்து ஆமுயிர் ஆகுதி பண்ணுமே. இந்த நாலாவது வரி மட்டும் நிறைய புத்தகத்துல மாறி மாறி இருக்கு. சில இதுல ஆம் ஆம் தளத்துன்னு இருக்கு. சில இதுல அஹ், சரவணனையா தளத்துல வந்து ஆய்ந்த ஆ- அவி ஆயிரம் ஆகுதி பண்ணுமேன்னு இருக்கு. அந்த நாலாவது வரி மட்டும் கொஞ்சம் மா மா மாற்றமா இருக்கு. இதுக்கான commentary: Havis is naivedya or food offerings which are poured into the homa pit with ghee. Offerings one's life birth to one's pranagini, fire of prana, is called pranagudi. கொடுத்துருக்காங்க. எய்ந்த மரவுரி தன்னில் எழுதிய, ஏய்ந்தனா சரியான தகுந்த ஒரு மரப்பலகை, மர உரினா ஒரு மரப்பட்டை, தன்னில் எழுதிய இந்த நவாக்கரி சக்கரத்தை எழுதி எழுதிய எழுதி வாய்ந்த இப்பெண் எண்பத்தொன்றில் நிறைத்த பின். வாய்ந்த இப்பெண், இந்த நம்ம பார்த்துட்டு வரோம் ஒவ்வொரு பீஜ மந்திரங்களுக்கும் ஒவ்வொரு சக்தி தெய்வங்கள் இருக்காங்கன்னு பா பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த இதில் வந்து வாய்ந்த இப்பெண்ணுன்னு ஒரு ஒரு பெண்ணாக சொல்லிட்டாங்க. இந்த இந்த அனைத்து சக்திகளுக்குமே சொந்தமானவங்களா ஒரு ஒரு தெ ஒரு தெய்வ ஒரு பெண் தெய்வத்தையும் இங்கே சொல்கிற மாதிரி நான் பார்க்குறேன். இப்போ எப்படி நம்ம சக்தி வாய்ந்தன்னு சொல்லுவோம், அதாவது நம்மள்ட்ட இருக்கிற விஷயம், வாய்த்த விஷயம் வந்து அந்த வாய்ந்தன்றது வரும் இல்லையா? நிறைந்த, வாய்த்த, இந்த மாதிரி வரும். இப்போ இங்கே வாய்ந்த இப்பெண், இந்த அனைத்து பீஜங்களுக்கும் உரித்தான ஒரு பெண் அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன். அந்த சக்தி தேவி இங்கே வந்து வந்து நம்ம பாலாம்பிகையாக பார்க்கலாம், பால திரிபுர சுந்தரி, வாழை குமரியாக பார்க்கலாம். ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு பாட்டில் கன்னி தெய்வம்ங்கிற ஒரு இடமும் சொல்ல சொல்கிறாங்க. அதனால் இந்த இதில் வந்து நான் இப்போ பா இந்த எல்லா பீஜங்களுக்கும் உரிய தெய்வமாக பார்க்கறது பால திரிபுர சுந்தரியை, வாழைக்குமரியை அவங்களா இருக்கணும்னு நான் பார்க்குறேன். வாய்ந்த இப்பெண் எண்பத்தொன்றில் எண்பத்தொன்றில் நிறைத்த பின், எண்பத்தோரு கட்டங்களையும் அந்த பீஜங்களாக இந்த பெண்ணாகவே நிறை நிறைக்கிறோம். இங்கே எந்த இடத்துலையும் திருமூலர் வந்து அது ஒரு எழுத்தாவோ அது ஒரு கோடாவோலாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த எல்லா இடத்துலையுமே அந்த இறை சக்தியை தான் பார்க்குறாங்க. அதனால அந்த பீஜங்களை கூட அவங்க வந்து சக்தி தேவியை தான் நிறைக்கிறதா பார்க்குறாங்க. சக்தி தேவியாக தான் நம்ம அதை நிறைக்கிறோம், அந்த பீஜங்களை நிறைக்கிற விஷயம் அப்படின்ட்டு. வாய்ந்த இப்பெண் எண்பத்தொன்றில் நிறைத்த பின், அப்போ இந்த மரப்பலகை அந்த மரப்பட்டையில் நம்ம அந்த நவாக்கரி சக்கரத்தை அந்த எண்பத்தோரு அந்த கட்டங்கள் வரைந்து அந்த தேவியை எண்பத்தோரு கட்டங்களில் நிறைத்த பிறகு நிறைத்த பிறகு காய்ந்த அவி நெய்யுள் கலந்தவுடன் ஓமமும். காய்ந்த அவினா அவினா அவிர்ப்பாகம், வேள்வி தீயில இடுற பொருள்கள்லாம் வந்து அவின்னு சொல்கிறாங்க. அதை வந்து காய்ந்த காய்ந்த அவி அப்படின்னாலும் அதே உணவுப் பொருள் தான். நெய் நெய்யோ நெய்ன்ற பொருளும் இருக்குது. ஆனால் அடுத்ததுலேயே நெய்யுடன் கலந்துன்னு சொல்லியிருக்கிறதுனால இது உணவுப் பொருள்களாக எடுத்துக்கலாம். அதாவது கடவுளுக்கு நம்ம கொடுக்குற காணிக்கையாக அர்ப்பணிக்கிற பொருள், உணவுப் பொருட்கள்லாம் வந்து அவிங்கிறதுனால அதுவும் நெய்யுள் கலந்தவுடன் ஓமமும். இங்கே ஓமம்ங்கிறது ஹோமம். இந்த என்ன சொல்ல வராங்கன்னா அந்த மர ப ம மரப்பட்டையில் வந்து நம்ம எழுதி எழுதி வச்சிருக்கிற அந்த விஷயத்துக்கு வந்து சடங்கெல்லாம் கரெக்டான முறையான சடங்குகள்லாம் செஞ்சு அதை சுத்திகரித்து அதுக்கான பாதுகாப்பெல்லாம் கொடுத்து அதுக்கான மந்திரங்கள்லாம் ஜெபித்து அதை வந்து சரியான முறையில் ஆவாகனம் பண்ணணும், அந்த சடங்குகள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறதா நான் பார்க்குறேன். அது மாதிரி ஹோமமும் செய்து அந்த நெய்யுள் நெய்யுள் கலந்தவுடன் ஹோமமும் செய்து ஆந்தளத்து ஆமுயிர் ஆகுதி பண்ணுமே. ஆய்ந்த அவி ஆயிரம் பண்ணுமேன்னு பார்க்கலாம், ஆம் தளத்துன்னு பார்க்கலாம். நான் வந்து இங்கே தளத்துன்னு போட்டிருக்கிறதுனால அந்த இடத்துல இப்போ நம்ம இந்த மந்திரங்கள்லாம் ஜெபித்து அந்த சடங்குலாம் செய்கிறப்ப அந்த இடத்துல ஆம் உயிர், அந்த இடத்துல ஒரு ஆற்றல் தோன்றும் இல்லையா, தெய்வீக ஆற்றல், அந்த இறை சக்தி தோன்றும் இல்லையா, ஆம் உயிர், அதுக்கு வந்து ஆகுதி பண்ணுமே. ஆகுதின்னா அந்த அவி பொருட்கள்லாம், அந்த உணவு பொருட்கள்லாம் நம்ம கடவுளுக்கு படைக்கிறது, காணிக்கையாக கொடுக்கறது. நம் நமக்கு நம்ம இந்த பலகையில் இறை சக்தி வராக அந்த பட்டையில் வந்து இறை சக்தியை கொண்டு வரோம் இல்லையா, அவங்களுக்கு மரியாதை செலுத்துவதாக அந்த ஆகுதி பண்ணுறதுன்னா அந்த நம்ம எல்லாத்தையும் அவங்களுக்கு செலு செலுத்துறது. அந்த இதில் அந்த ஆமுயிராக வர்றதும் அந்த கன்னி தெய்வமான பாலாம்பிகையாக பார்க்கலாம். அந்த இடத்துல வர அந்த உயிர் சக்தி, அந்த உயிர் ஆற்றலாக வர பாலாம்பிகைக்கு ஆகுதி பண்ணுமே அப்படிங்கிறது தான். அதாவது ஹோம் ஹோம பொருட்கள்லாம் வச்சு கர சரியான சடங்கு முறையெல்லாம் செய்து அந்த மரப்பட்டையில் நம்ம அந்த இதை கரெக்டாக வரைந்து வேள்வி வளர்த்து ஆகுதி செய்து ஆகுதி செலு ஆகுதி செலுத்தி நம்ம அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி இந்த பலகைக்கு நிற நல்ல மரியாதை கொடுத்து அந்த தேவியை வந்து நம்ம வணங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஆறாவது திருமந்திரம். நிவேதனமாக நெல் பொறி. திருமந்திரம். ஏய்ந்த மரவுரி தன்னில் எழுதிய வாய்ந்த இப்பெண் எண்பத்து ஒன்றில் நிறைத்த பின் காய்ந்தவி நெய்யுள் கலந்துடன் ஓமமும் ஆய்ந்தளத்து ஆமுயிர் ஆகுதி பண்ணுமே. அருமையான திருமந்திரம். பொருத்தமான மரப்பட்டையில் எழுதப்பட்டுள்ள அமைப்பான அன்னையின் மந்திர அட்சரங்கள் எண்பத்தி ஒன்றையும் எண்பத்தோரு கட்டங்களிலும் இட்டு பூர்த்தி செய்து ஓமத்தி வளர்த்து நெய்விட்டு செய்த உணவை நிவேதனமாக படைத்து ஆத்ம பூசை செய்க.
ஏய்ந்த ஏற்றதான, மர உரி மரப்பட்டை, வாய்ந்த வாய்ப்பான, காய்ந்தவி சமைத்த சோறு. இதை உப்பில்லாத வெண்பொங்கல் என்றும் நெல் பொரி என்றும் கூறுவர். ஆகுதி நிவேதனம். கழக வெளியீட்டில் பொருந்திய மரப்பட்டையின்கண் வரைந்த எண்பத்தோர் அறையிலும் அம்மையின் மந்திர எழுத்தாகிய நம சிவய என்பதனை மாறி மாறி வரைந்த பின் ஓமம் நெய் முதலியவற்றால் வளர்த்து பொங்கலும் படைத்து நின்ற ஆகுதியும் செய்க. பெண் ஆகுபெயராக அம்மையின் எழுத்தை குறிக்கும். ஆயந்தலத்து, அதுதான் ஆந்தலத்து, தக்கதாய் அமைந்த தூய இடத்து என்று பொருளாகிறது. உயிராகுதி அவிக்கு உயிர் போன்ற நெற்பொறி ஆகுதி, பூரண ஆகுதி, நிறையாகுதி. மர உரி மரப்பட்டை. இப்பெண் அப்படின்னா இந்த எழுத்துக்கள் அம்மை எழுத்தென்று மேற்பாட்டில் கூறியபடி இன்று பெண் என்றே கூறினார். எண்பத்து ஒன்றின் எண்பத்தோரு அறைகளிலும் காய்ந்தவி சமைத்த சோறு, ஆய்ந்தலத்து செய்யத்தகும் இடத்தில், உயிராகுதி பிராண ஆகுதி அப்படின்னா பூரண ஆகுதி. இந்த பாடல் தொடர்பான கொஞ்சம் கருத்துக்கள் சென் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்காவது திருமந்திரத்திலே பார்த்தோம். ஒரு நினைவூட்டலுக்காக சக்கரம் அமைக்கும் முறை. தானே எழுந்த அச்சக்கரம் சொல்லிடின் மானே மதிவரை பத்திட்டு வைத்த பின் தேனே ரேகை திகைப்பற ஒன்பதில் தானே கலந்த வரை எண்பத்து ஒன்றுமே. தானே எழுந்த அச்சக்கரம் சொல்லிடின் தனித்தன்மை உடையதாக அமைந்த இந்த சக்கரத்தின் பெருமை, அந்த பெருமைகளை சொல்ல வேண்டும் என்றால் மானே மான் போன்றவளே, மதிவரை பத்திட்டு வைத்த பின் மதிக்கத்தக்க விதமாக குறுக்கும் நெடுக்குமாக பத்து கோடுகளை வரைந்த பிறகு தேனே ரேகை திகைப்பற ஒன்பதில் தேன் போன்றவளே வரையப்பட்ட கோடுகளுக்கு இடையே பக்கத்துக்கு ஒன்பது அறைகள், அதாவது ஒன்பது வரிசை ஒன்பது கட்டங்களாக தானே கலந்த வரை எண்பத்தொன்று மே. இப்போது சக்கரத்தில் அமைந்த கட்டங்கள் எண்பத்து ஒன்றாக இருக்கும்.
ஒன்பது பெருக்கல் ஒன்பது எண்பத்தி ஒன்று. மானே தேனே என்பவை விழி வேற்றுமைகள். ரேகை என்றால் கோடு, அரை, கட்டம். கழக வெளியீட்டில் திருவருள் ஆணையால் தானாகவே இயற்கையாகவே எழுந்த நவாக்கரி சக்கரத்தை கூறுங்கால் இந்திரனே மதிக்க தகுந்த வரைகள் குறுக்கும் நெடுக்குமாக பத்து கீறி அமைத்த பின் அழகு பொருந்திய ஒன்பது வரைகளின் அறைகளை எண்ணி பார்த்தால் எண்பத்து ஒன்றாகும். மான் மண் என்பதன் திரிபு இந்திரனாகிய மாணவன் இந்திரன், தேன்னா அழகு, மானேன இந்திரனே. மதிவரை பத்திட்டு குறுக்கும் நெடுக்குமாக மதிக்கும் வரைகளை பத்தாக கீறி. அனைவருக்கும் வணக்கம், நன்றி. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா. அருமை. ஆ, நீங்க அந்த விளக்கத்தையும் சேர்த்து சொன்னது இன்னமும் ரொம்ப அழகா இருந்தது. நிறைய பொருள், நிறைய வி- விளக்கங்கள் கொடுத்தீங்க. மிக்க நன்றிங்கம்மா. அர்த்தநாரி ஐயாவால மேல வர முடியுங்களா?
இல்ல, மேலதான் இருக்கேன் கௌரி அம்மா.
இருக்கீங்களா? ஓகேங்க ஐயா. எனக்கு தெரியல. நன்றிங்க ஐயா. வாங்க ஐயா, பிரணவன் ஐயா. வணக்கம் ஐயா.
இல்ல, இந்த பாடல் வந்து முழுக்க முழுக்க கிரியையோடு ஒ- கிரியை கிரியையாக இருக்கிறதுனால இதுல அஹ், நான் ரொம்ப விளக்கம் சொல்ல முடியாது. ஏன்னா இதுல எனக்கு ஒன்றும் தெரியாது. இது வந்து அஹ், எல்லாமே வந்து அஹ், கட்டங்கள் அமைத்து அதுக்கப்புறம் எ- ஓமம் அஹ், வளர்க்கிறது, அது மாதிரியான விஷயங்கள். இதுல என்னன்னா, இந்த அக்னியை பராமரிக்கிறவர்கள் அப்படின்னு ஒரு இனம் இருக்கு. அவங்கள என்ன சொல்லுவோம்னா அக்னிஹோத்திரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அக்னிஹோத்திரிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டுல எப்போதும் அந்த புனிதமான நெருப்பை வளர்த்து கொண்டே இருப்பார்கள், பராமரித்து கொண்டே இருப்பார்கள். அது மாதிரி இந்த யூனியன் கார்பரேட் ஆலையில இருந்து விஷவாயு கசிந்த போது கூட அந்த போபால் நகரத்துல அக்னிஹோத்திரிகள் வீட்டுக்கு மட்டும் அந்த விஷவாயு வந்து பாதிக்கல அப்படின்னு ஒரு கருத்து அந்த நேரத்துல வந்தது. அதனால வந்து இந்த நெருப்பை பராமரிப்பது அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்தது. அதனாலதான் நமக்கு வந்து ஒரு நல்ல நாள், அஹ், திருமணம் இதெல்லாம் பண்ணும்போது ஓமம் வளர்ப்பது அப்படின்னு ஒரு விஷயமும் இருக்கு. இந்த ஆகுதி பண்றது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அர்ப்பணித்தல் அப்படின்னு அர்த்தம். இங்க உயிர் ஆகுதி அப்படிங்கிறத நம்ம வந்து உயிரையே ஆகுதி பண்ற மாதிரி அந்த ஓமத்துல வந்து சமித்து, இந்த சமித்துக்கெல்லாம் கொண்டு வருவோம் பாருங்க, அதை போடுறது, அப்புறமா நெய் விடுறது, அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். இதுல வள்ளல் பெருமான் வந்து ஒண்ணு சொல்வாரு. அது அந்த பாடல் மட்டும் சொல்லி நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த ஓமங்கள் எங்க வளர்க்கப்படுகிறதோ அங்க வந்து சக்தி நிறைந்து இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அருளாளர் வருகின்ற தருணம், அருளாளர் வருகின்ற தருணம் இது, அருளாளர் வருகின்ற தருணம் இது தோழி, அருளாளர் வருகின்ற தருணம் இது தோழி, ஆயிரம் ஆயிரம் கோடி அணி விளக்கு ஏற்றிடுக. அருளாளர் வருகின்ற தருணம் இது தோழி, ஆயிரம் ஆயிரம் கோடி அணி விளக்கு ஏற்றிடுக. தெருளாய பசு நெய்யே விடுக. பசுனா உயிரை குறிக்கும். அதாவது உடம்புக்குள்ள இருந்ததுன்னா அதுக்கு உயிர் உசுருன்னு பேரு. உடம்பு விட்டு வெளியில வந்துருச்சுன்னா அதுக்கு ஆவின்னு பேரு. ஆனா உடலில் இருக்கிற உயிர் இறைவனை நெருங்கும் போதுதான் அதுக்கு பசு அப்படின்னு பேரு. இந்த இடத்துல பசுனையே விடுகங்கிறது அன்பை குறிக்கும். அருளாளர் வருகின்ற தருணம் இது தோழி, ஆயிரம் ஆயிரம் கோடி அணி விளக்கு ஏற்றிடுக. தெருளாய பசு நெய்யே விடுக. மற்றை நெய்யே திருமேனிக்கு ஒரு மாசு செய்தாலும் செய்யும். இருளேது காலை விளக்கேற்ற வேண்டுவதோ என்னாதீர். மங்களமாம் ஏற்றுதலாம் கண்டாய் மருளேலங்கவர்மேனி விளக்க மதம் கடந்த மதி கதி செங்கணல் கூடிற்று என்னினும் சாலாவே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றிங்க ஐயா. அருமை. எனக்கு இதுல நீங்க ப சொல்லும்போது அகபூஜை, புறபூஜையா பாக்குறதும் புரி புரிய வந்தது. அஹ் நிறைய சிந்திக்க வைக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. அருமையான பாடல். அது பொருத்தமா கரெக்டா எடுத்து சொல்றீங்க. அருமை ஐயா. வாங்க தியாகராஜன் ஐயா, வணக்கம் ஐயா.
மகிழ்ச்சிமா, நன்றி. இன்னைக்கு நான் லிசனரா தாம்மா வந்தேன், ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணல. நன்றி.
நீங்க ஓதுறதுன்னா ஓதலாங்க ஐயா. அஹ் பாடலை படிக்கலாம். முடியுங்களா?
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. ஏய்ந்த மரவுரி தன்னில் எழுதினி வாய்ந்தவி பொன்னென்ப தொன்றி நிறைத்தபின் காய்ந்தவி நெய்யுட் கலந்துடனோமமு மாய்ந்த வியாயிரம் ஆகுதி பண்ணி. நன்றிங்கம்மா.
நன்றிங்க ஐயா. அருமை. கேள்வி ஏதாவது இருந்தா கேட்கலாம் யாருக்கும். தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம்.
ஆகுதி அப்படின்னு சொல்றாங்க. ஆகுதிக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கம்.
ஐயா புரியலங்க ஐயா. திரும்ப சொல்லுங்க ஐயா.
சார் கி- இணையம் ஒழுங்கா சரியா இல்ல, கிளிச்சாயி வந்தது. சொல்லுங்க சார், இப்ப சொல்லுங்க
ஆகுதின்னு சொல்றீங்க இல்லையா?
சார்.
ஆகுதி, ஆகுதிங்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கம்.
சார், ஆகுதி ஆகுதி அப்படின்னா இது வந்து வடமொழி வார்த்தை சார். முதல்ல ஆ அப்படின்னாலே உசுர குறிக்கும். ஏன்னா உடம்புல உயிர் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அடையாளமே என்ன அப்படின்னா சூடுதான். நீங்க உடம்ப தொட்டு பார்க்கும்போது சூடு இருந்ததுன்னா நீங்க இருக்கிறீங்க. யார் உடம்ப தொடுறோமோ அவங்க உடம்புல சூடு இல்லைன்னா அவங்க இல்லைன்னு அர்த்தம் சார். அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதனாலதான் நெருப்பு தான் உசுருக்கு பொறுப்பு அப்படிங்கிறதுனால அந்த நெருப்பை பராமரிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த நெருப்பை தூய நெருப்பாக்குவது அப்படிங்கிறது ஒண்ணு. இந்த நெருப்பு தான் என்ன பண்ணும்னா மேல் நோக்கி போகும்.
தண்ணீர் வந்து கீழ் நோக்கி தான் வரும். ஆனா நெருப்பு தான் மேல் நோக்கி போகும். அதே மாதிரி மேகமும் மேல் நோக்கி போகும். ஆனா நேரம் இருக்கு. இந்த மேகத்துக்கும் நெருப்புக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு சார். மேகம் வந்து கடல்ல இருந்து தண்ணியை எடுத்துக்கின்னு மேல் நோக்கி போய் மறுபடியும் கீழே வரும். அது வந்து மறுபடியும் பிறக்கிற மாதிரி. ஆனா நெருப்பு மேல போச்சுன்னா அது போய் சிவத்தோட போய் சேர்ந்துரும். அது மறுபடியும் கீழே வராது. ஆனா இப்ப நம்ம பண்ற பாவங்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து சொல்ல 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 அது மேல போகும். ஏன்னா நம்ம சொல்லுகிற சொல் கண்டிப்பா வானத்துல பதிவு செய்யப்படும். இத பட்டினத்தார் வந்து கோயில் நான்மணி மாலைன்னு ஒரு புத்தகம், ஒரு நூல் எழுதுறாரு. அதுல சொல்றாரு, நின் தமர் பேர் எழுதும் நெடுவரி புத்தகத்தில், நெடுவரினா ரூல்டு நோட்டு, நெடுவரி புத்தகத்தில் என் பேரும் எழுத வேண்டும் அப்படின்னு பட்டினத்தார் வந்து கேக்குறாரு. நின் தமர், தமர்னா உறவினர்கள். சிவனே உன்னுடைய உறவினர்கள் உடைய பேரை எழுதுவல்ல. சிவனுடைய உறவினர்கள் யாருன்னா சிவன் அடியார்கள் தான். அடியார்களும் அடியார்களோடு அடியார்களை பின்பற்றி அவர்கள் பின்னாலே இருக்கிறவர்கள் எழுதும் நெடும்வரி புத்தகம் அப்படிங்கிற அந்த வானத்தை குறிக்கும். நெடும்வரி புத்தகத்தில் என் பேரையும் எழுத வேண்டும். அந்த என் பேரையும், அந்த உம்மு வந்து இழிவு இழிவை குறிக்கும். என்னையும் கொஞ்சம் சேர்த்துக்கப்பா அப்படின்னு கெஞ்சற மெத்தல் முறையில என் பேரையும் எழுத வேண்டும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா நம்ம சொல்ற சொல்லு எல்லாமே வானத்துல பதிவாகும். அதனாலதான் நல்ல சொல்லா சொல்லணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் மேகம் மேல போச்சுன்னா கண்டிப்பா கீழே வரும். கீழே வந்ததுன்னா தண்ணியா வந்து எந்த வடிவத்துல வந்தாலும் அது கடல்ல போய் சேரும். கடல்ல போய் சேர்ந்த பிறகு இப்ப சாக்கடை தண்ணி கடல்ல இருக்கும். ஆனா அந்த சாக்கடை தண்ணி மேகமா போய் மேல இருந்து வரும்போது சாக்கடையா வராது, பயன்படுத்தக்கூடிய நீரா வரும். அது மாதிரி தான் அருளாளர்கள் வந்து மேல இருந்து கீழே வருவாங்க. வரும்போது தூய்மையானவர்களா வருவாங்க. நாமும் மீண்டும் பிறக்கிற போது தூய்மையானவர்களாக பிறக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து வேள்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்த செய்யறோம். இந்த வேள்விங்கிறத வடமொழியில யாகம் அப்படின்னு சொல்வாங்க.
அஹ் இந்த கேள்வி ஞானம் நடக்குது பாருங்க ஒவ்வொரு நாளும். இந்த யாக இதுவே யாகம்தான். இந்த யாகத்துக்கு என்ன பேருன்னா ஞான யாகம்னு பேரு. இந்த ஞான யாகம் எதை கொடுக்கும் அப்படின்னா நலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. இது வள்ளல் பெருமான் சொல்வார், நலந்தரு ஞான யாகத்திடை வளம் சுழித்து எழுந்து வளர்ந்த மெய்க்கனலே அப்படிங்கிறது சார். இந்த மூலாதாரத்துல உண்டாகக்கூடிய மெய்க்கனல் சகசர தலம் வழியாக அது வந்து அக்னி மண்டலத்தை கடந்து, சந்திர மண்டலத்தை கடந்து, சூரிய மண்டலத்தை கடந்து கடைசியா இறைவனை போய் சேரும். அதுதான் மூலாதாரத்து மூன்றெழு நெருப்பை காலால் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அப்படின்னு ஔவையார் வந்து விநாயகர் அகவல்ல சொல்லியிருப்பாங்க. அதுலயே இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க, குண்டலி அதனில் கூடிய அசபை, அசபான்னே ஒரு தலைப்பு நமக்கு திருமந்திரத்துல இருந்தது. குண்டலி அதனை அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து. இந்த மந்திரத்தெல்லாம் வந்து யாரெல்லாம் நமக்கு சொன்னாங்களோ அவங்க இறைவனே. அதனாலதான் எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான். இங்க எண்பத்தோரு எழுத்து சொல்றாங்கல்ல, இந்த எழுத்தெல்லாம் எதை நம்ம சொன்னோம் அப்படின்னு கிடையாது, இதெல்லாம் சொன்னது இறைவனே. எழுத்து அறிவித்தவன் இறைவனாவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து மேகம் மேல போனா திரும்ப வரும், அது பிறவி. ஆனா புண்ணியமா வரும். பாவமா மேல போய் புண்ணியமா கீழே வரும். நெருப்பு மேல போனா அது வராது, கீழ் நோக்கி வராது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு தான் இந்த வேள்வியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்தாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா புறத்துல மட்டுமே செய்யறோம், அகத்துல அதை செய்யறது கிடையாது. அகத்துல செய்தோன் செய்தால் பூரணம் அப்படிங்கிற முழு பயன் கிடைக்கும். புறத்துல செய்யறவங்களுக்கும் கொஞ்சம் பயன் கண்டிப்பா கிடைக்கும். நன்றி.
வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா? நிறைய விளக்கம் கொடுத்தீங்க ஐயா. ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. ஒன்று கேட்டா பல கிடைக்குங்கிறது இதுதான் இருக்கு. இறையருள் கொண்டே இருக்கிறது உதாரணம் அவருடைய விளக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. இறையருள் உங்களுடைய இந்த அருட்தொண்டு மேலும் சிறந்தவங்க. நன்றி. நன்றி.
நன்றிங்க ஐயா. கேள்விக்கும் நன்றி. அதுக்கு நிறைய நமக்கு விளக்கம் கிடைத்ததுக்கும் நன்றி. அனைவருக்கும் நன்றி. வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சுக்கிறோம். இருந்தா சொல்லலாம்.
நன்றி. அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். தளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு சந்திப்போம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி.